Pidikkala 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 ஒண்ணுமே pidikkala.
Hello hello
hello தம்பி கஜன், அம்மா கதைக்கிறேன். வீட்டு ரிப்பேருக்கு கொஞ்சம் காசு முடியும் போல இருக்கு மகன். அம்மாவுக்கு ஒரு லட்சம் அனுப்பி விட்றீங்களா?
சரியம்மா, நான் அனுப்புகிறேன். Okay, bye.
நீ கணக்க கதைக்காத. இப்போ எங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணினா எனக்கு லேட்டஸ்ட் மோட்டார் பைக் வாங்க காசு அனுப்புவார். அது தெரியுமா உமக்கு?
எல்லாம் வாய்த்தான், வேற ஒன்றும் இல்ல. வேணுமெண்டா என்ன போல ஒரு ஸ்கூட்டி பாப்பா வாங்கி காட்டு பாப்பம்.
ஆ ஹலோ அண்ணாவா? அண்ணா இஞ்சு எனக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா வேணும் அண்ணா, ப்ளீஸ் ஒருக்கா அனுப்பி விடுறியா? ஆ, ஆ, அது வந்து ஆ, நான் ஒரு ஸ்கூட்டி பாப் வாங்கணும் அண்ணா.
ஏ london மாப்பிள்ளைன்ற ப்ரப்போஸ் பண்ணி ஒரு வருஷம்ன்ற காசு கொஞ்சம் வேண்டி என்ஜாய் பண்ண என்ன?
சி வெக்கம் இல்லை. போன கிழமை தான் அவர் எனக்கு டிக்கெட் புக்கிங் ஒரு ஒரு லட்சம் ரூபா செலவழிச்சவர். அப்ப அதுதான்.
ஏய், வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் சின்ன காசடி. கேள் கேள், இன்னொரு ஒரு லட்சம் கேள். நாங்க இந்த srilanka ஃபுல்லா ட்ரிப் பண்ணி அடிச்சிட்டு வரோம்.
இங்கே அவர் தான் நடிக்கிறார். ஆயில் நூறு. ஹலோ. ஆ ஆ.
ஓ, இங்கே நான் வந்து கேப்பன் செய்வீங்களா? நான் ஃப்ரெண்ட்ஸோட பிக்னிக் கொண்டு போகணும்.
பிக்னிக் தானே, நல்லது நல்லது, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. எவ்வளோ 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 வேணும் சொல்லுங்க.
ஒரு ஒன் லேக்.
அண்ணா, எப்படியும் இந்த கோர்ஸுக்கு அண்ணா மூன்று லட்சம் ரூபா காசு செலவாகும் அண்ணா. ஆஹா, எப்போ மாட்டல அண்ணா நீங்கள் காசு அனுப்ப போகிறீங்க? ஆ அப்படியா? ஓ ஓகே ஓகே சரி அண்ணா, ஓகே ஓகே thanks. Okay அண்ணா, ஓகே பாய் பாய். கோர்ஸுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா, என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா.
ஆ சின்ன மச்சானா, மறந்துட்டீங்க என்ன? போன சாரில் ஒரு ஒன்று அனுப்புனீங்க, பேருந்து ஒரு ஐம்பது அனுப்புனீங்க, அதுக்கப்புறம் ஒன்றையும் காணும் இல்லையே. பார்த்துக்கிட்டு கொஞ்சம் அனுப்புவீங்களே.
ஆமாம் தம்பி, அவள் நல்லா படிக்கிறா. நீ ஏதாவது சித்தப்பான்னு இருக்க, காசு ஏதாவது அனுப்பி விட்டால் இந்த ஃபங்க்ஷனை இன்னும் கொஞ்சம் நல்லா கிராண்டாக செஞ்சு விட்டுடலாம். ஓ, நீ இப்போ காசு அனுப்புனாலும் பரவாயில்ல, எப்படியும் ஆறு வருஷத்தில் அவள் பெரிய பிள்ளை ஆகிடுவா தானே.
நெக்லஸ் ஒன்று செய்ய வேணும். இந்த முறை இந்த ஆள் அனுப்புகிற காசில் எப்படியும் ஒரு நெக்லஸ் செய்து போட வேணும். தம்பி, தம்பி குமார்,
ஓ என்னம்மா, நான் இங்கே டிவி பார்த்துட்டு இருக்கிறேன்.
அந்த மொபைல் ஒருக்கா எடுத்தாண்டு வா குமார். ஓட்டோக்காரன்னு சொல்லணும், நேரம் போச்சுது.
என்ன கேளாது, டிவியில் நல்லா ஒரு கட்டம் போது நீங்கள் வந்து எடுங்களேன்.
என்ன தம்பி நீ அம்மா வலிக்கிட்டாண்டு இல்லை இருக்கிறேன், ஒருக்கா எடுத்தாண்டு வேறு பார்ப்போம்.
சும்மா நெடுக சத்தம் போட்டு இருக்காதுங்கம்மா. இந்த ரூமில் லேண்ட் ஃபோன் இருக்குல்ல, அதில் அடிங்களேன். காசும் குறைவு தானே.
ஓட்டோக்காரன் நம்பர் என்ன பாடம் இல்லை தம்பி, மொபைல் எடுத்தாண்டு வா, அதில் நம்பர் இருக்கு.
டெலிஃபோன் நம்பர் எழுதி வச்ச காப்பி கபோர்டில் இருக்குல்லம்மா, அதில் இருக்குது நம்பர், தேடி பார்த்து அடிங்க.
நேரம் போகுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மொபைலை எடுத்து தாரா இல்லை.
நேரம் போகுதோ, எங்கே போகிறதுக்கு இந்த அவசரம்?
லீலாண்டி விட்ட போகிறேன். அப்பா london லேருந்து பார்சல் ஏதோ அனுப்பியிருக்கிறாராம், அதுதான்.
அதுக்கு என்ன அவசரம்? அதை போய் ஆறுதலாக பஸ்லேயும் எடுக்கலாம் தானே.
நீ வாயை மூடிக்கண்டு படத்தை பார். பஸ்ஸில் இந்த ஜனங்களோட நெறிஞ்சு இந்த மேக்கப் எல்லாம் கலைஞ்சி ஊற்றுறதுக்கு காசு எவ்வளோ போனாலும் பரவாயில்ல, ஓட்டோவில் போய் க்ளீனாக இறங்க வேணும்.
ஹலோ.
ஆ ஹலோ, ஹோட்டோ சின்னத்துறையா?
ஓமாம், சின்னத்துறை தான். ஆ, குறை வயலண்ட்லேருந்து சிலை வயலண்டுக்கு. ஆ, சிலை வயலண்ட்லேருந்து புஞ்சி பொறலை, புஞ்சி பொறலையிலேருந்து வெள்ளவத்தைக்கு. ஆ
ஆ, அங்கே இருந்து பிறகு மவுலேனியா போய்.
ஆ அங்கேருந்து கொள்ளுப்பட்டியால். ஆ, கொள்ளுப்பட்டியிலேருந்து குறை வயலன். ஆ சரி சரி, இந்த எப்போயே வாரேன். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இந்த வாரேன்.
ஆ என்ன மாதிரி எவ்வளோ காசு
அது என்ன பார்த்து தாங்குவன்?
பார்த்தேன்னா என்ன மாதிரி எவ்வளோன்ட்டு சொல்லுங்களேன்.
அது என்ன நான் சொல்கிறது, வெளிநாட்டுக்காரரானே பார்த்து பாராம தாருங்கவன்.
தம்பி ரோ யாரோ பெல்லடிக்கிற வாரண்டு வாரையா.
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
சுகத்துக்கு என்ன உள்ள, நான் நல்லா தான் இருக்கிறேன். இரு பிள்ளை இருக்கா டக்கண்டு வாரேன் நான்.
எங்க லண்டன்லேருந்து வந்த அண்ணாவை காண இல்லை.
அண்ணா இப்போ தான் கொஞ்சம் முதல் பம்பலப்பிட்டி போயிட்டு வரேன்ட்டு போயிட்டார்.
என்ன மாதிரி அண்ணா என்ன கொண்டு வந்தார் லண்டன்ல இருந்து? london என்றபடியால் காசு நியாயமாக கொண்டு வந்திருப்பார்.
அப்போ சொல்லுவேன் இந்த அபுதினங்கள் எல்லாம் என்ன மாதிரி.
நான் என்ன புதினத்தை சொல்றது லீலாக்கா, நீங்க தான் சொல்ல வேணும். மூத்தவனும் வெளியே இருந்து வந்திருக்கிற.
ஓ நேற்று தானே வந்து ரங்கினவன், அதுக்கிடையில கேள்விப்பட்டு வந்துட்டியோ உன்ற புருஷன் அனுப்பின வாசல் எடுக்கிறது.
அதுக்கு மட்டும் இல்லை லீலாக்கா, பாசலையும் எடுத்துக்கொண்டு உணமானையும் பார்த்துட்டு போக தான் வந்தேன்.
இதுல தானவன் என்ன ஒரு அலுவலா போயிட்டான்.
என்ன எது விசேஷமா வந்தவரோ அல்லாட்டி லீவ்ல வந்தவரோ?
விசேஷ அலுவலனுக்கு தான் லீவ் எடுத்துக்கொண்டு வந்தவன் தங்கச்சியாட்ட கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டு போறான்.
ஆ அப்ப பெரிய விசேஷம்தான். என்ன மாதிரி பேச்சுக்காலெல்லாம் முற்றா போயிட்டுதோ?
முற்றா போனபடியா தானே மும்முரமா மூத்தவன் நான் நடிப்பிச்சேன். இல்லாட்டி இதை பற்றி நோக்க நான் மூச்சு காட்டி இருப்பேனே.
ஆ அப்ப மகன் நிக்கைக்குள்ளேயே எல்லா கொண்டாட்டத்தையும் முடிச்சு விட போறீங்க.
பின்ன என்ன அவன் நிற்கே சோழி எல்லாத்தையும் முடிச்சு போட்டு நான் இருந்துருவேன். பிறகு சில டயத்துக்கு நான் என்ன செய்கிறது?
அப்ப பெரிய தடல் புடலா தான் கொண்டாட்டங்கள் நடக்க போகுதா?
ஓம் ஓம், நான் இங்கே அவன் கல்யாணத்தை பெரிய கிராண்டா தான் செய்ய போறேன்.
பின்ன என்ன செய்யலாம் தானே. படியன் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறானேன்னா பிறகு என்ன யோசனை? காசுக்கு பிரச்சனை இல்லை தானே.
காசு மட்டும் இல்லை பிள்ளை, கௌரவ பிரச்சனையும் ஒன்று இருக்குது இல்லையே. நான் பெரிய கிராண்டா தானே இதை செய்ய வேணும்.
செய்யாட்டி எனக்கு மரியாதை இல்லையே. அது சரி, எப்போ இந்த புருஷன் வரப்போகிற? கனகாலம் இல்லை போய் london உக்கு எப்போ வரப்போகிற?
கனகாலம்தான். இப்போ இங்கே வந்தாலும் அவர் என்னத்தை தான் செய்கிறது? நாட்டிலமையும் சரியில்லை தானே.
அதுவும் சரிதானே புள்ள. இப்போ இங்கே என்ன தொழிலைத்தான் செய்ய கிடக்குது? இங்கே உழைச்சி வார காசில் சிபிஎன் நடத்துறது சரியான கஷ்டம்தானே புள்ள.
அங்கே உழைச்சி அனுப்புகிற காசில் மட்டும்தான் இப்போ இங்கே சிபிஎம் நடத்துகிறோம். சாப்பாடு, தண்ணி வெண்ணி, வீட்டு வாடகை, போக்குவரத்து என்று போக மிச்சம் ஒன்றும் இல்லை தானே.
அப்போ இந்த மனிதனுக்கு இப்போ இங்கே வார ஐடியா இல்லை, அப்படித்தானே?
அவர் இங்கே செட்டில் ஆகுறேன்னு சொல்லி ரெண்டு மூணு தடவை இங்கே வந்தவர். நான் தான் திருப்பி அனுப்பி விட்டுட்டேன்.
அப்படி என்றால் அங்கே கிடந்து உழைக்கிறது நல்லது தானே புள்ள. வீட்டில் ஒரு ஆள் வெளிநாட்டில் இல்லாட்டி ஜீவியம் நடத்துறது கஷ்டம்தானே.
இங்கே லீலாக்கா, இங்கேக்குள்ள நல்ல வீடு வாடகைக்கு எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் சொல்லுங்களேன்.
இந்த ஏரியாவில் நிறைய வீடுகள் இருக்குது, ஆனால் வாடகை தான் எக்கச்சக்கமாக வரும், தெரியும் தானே புள்ள.
அதை பற்றி பரவாயில்லையாக்கா, அவர்கிட்ட சொன்னால் அனுப்பி வைப்பார். எனக்கு மூன்று பெட்ரூம் ஹவுஸாக வேணும்.
அப்புறம் ஏன் மூன்று ரூம்?
அது வந்து லீலாக்கா வெயில் காலத்தில் இங்கே இருக்கல அதுதானே, ஒரு ரூமை ஏசி ரூமாக்க போகிறேன், அதுக்கு தான்.
ஓமாம், அது நல்ல ஐடியா தான். நானும் இங்கே ஒரு ரூமுக்கு ஏசி தான் போட்டிருக்கிறேன். சரியான வெக்கியாண்டா ஓடிப்போய் அதுக்குள்ளான்னு இருந்துடுவேன்.
மகன் வந்து தானே நிற்கிறார். செலவோடு செலவாக வீடு முழுக்க ஏசியை பூட்டி விடுங்களேன், கொஞ்சம் குளிர்மையாக இருக்கும்.
அப்படித்தான் நானும் யோசிக்கிறேன், பார்ப்போம். ஆ, அங்காலே ஒரு வீடு ஒன்று இருக்குதான், மூன்று ரூமோட. அதுலேயும் ஒரு ரூம் அட்டாச் பாத்ரூமா.
ரெண்டால் இன்னும் நல்லமே அக்கா. எல்லா ரூமும் அட்டாச் பாத்ரூமுடன் சொன்னால் எனக்கு சந்தோஷம்தான்.
ஏன் அதை லொச்சு கோட்டர் எதை நடத்த போறீங்க?
சீச்சி, விசிட்டர்ஸ் யாரும் வீட்டுக்கு வரைக்குள்ளே இந்த அட்டாச் பாத்ரூம் இருந்தால் ரூமுக்குள்ளேயே எல்லா அலுவலையும் முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வெளியில் வரலாம் இல்லை.
ஆ, பெரிய மாஸ்டர் பிளான் தான் எல்லாம் வச்சிருக்கிறேன்.
பின்ன என்ன லீலாக்கா, ஒரு முறை வாழ்கிற வாழ்க்கை சந்தோஷமாக என்ஜாய் பண்ண வேணாம். வெளிநாட்டு கோல் ஒன்று வருகிறது, அவராக தான் இருக்க வேணும். ஹலோ,
ஹலோ வனஜா, நான் தீபன். என்ன மாதிரி நான் அனுப்பின பார்சல் கிடைச்சதோ?
ஓமம், இப்போ அங்கே தான் வந்திருக்கிறேன். ஆ ஓ, அதோட மூன்று பெட்ரூம் வீடு எடுக்கிற இதை பற்றியும் கதைச்சினேன்.
என்னவா இருக்காமே? என்ன மாதிரி வாடகை?
இந்த ரோட்டில் ஒரு வீடு இருக்குன்னு சொல்லி லீலாக்கா சொன்னவ, மூன்று பெட்ரூம் என்றால் இருபத்தையாயிரம் ரூபா மாத வாடகை வருமென்றும் சொல்கிறா.
அப்ப ஒரு வருஷம் அட்வான்ஸ் மூணு லட்சம் கொடுக்க வேணும்.
ஓமம், அப்படித்தான். காசை பார்த்தா என்ன செய்கிறது, தேவையண்டா செய்யத்தானே வேணும். அண்டைக்கெல்லாம் விளக்கமாக சொன்னான் தானே.
சரி சரி, எனக்கு நேரம் போது. நீ வீட்டை பார்த்து எல்லாத்தையும் ஒழுங்குபடுத்து. நான் கெதிய காசு அனுப்ப பார்க்குறேன். ஓகே. அப்ப வீட்டு வாடகை மட்டும் மூன்று லட்சம். ஏசி போட்டுனா கரண்ட் பில்லும் வேற போகுது. அப்பா.
என்ன தீபன், இப்போ நான் வேலை முடிஞ்சது.
ஓம்டா அப்பா, வந்த களைப்போட மனசுக்கும் ஊருக்கு ஃபோன் காய்ச்சி போட்டு இருக்கிறேன்.
இப்போ நாலஞ்சு நாளாக உடம்பு சரியில்லை, ஒரே நோவாக இருக்குன்னு சொன்ன நீ ரெண்டு நாளைக்கு சிக்கடிச்சு போட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடு மச்சான்.
சிக்கடிக்க தான் நினைச்சேன் மச்சான். உடம்புண்டா ஏலாம இருக்கு, சரியான வலி. ஆனால் சிக்கடிச்சா எனக்கு லாபஸ் குறைய போகுது.
அதுக்காக உடம்பை போட்டு இப்படி முறிக்கிறது, சுவர் இருந்தா தானே மச்சான் சித்திரம் வரையலாம்.
இந்த கிழமை பேங்க் ஹாலிடே வந்துச்சு இல்லை மச்சான், அதோட ஞாயிற்றுக்கிழமை வேலை வந்துச்சு, டபுள் பேமெண்ட் இல்லை. அதான் விட மனம் இல்லாமல் வேலைக்கு போனான்.
அப்பா எனக்கண்டா இல்லை ஆடாப்பா வருத்தம் நான் பேசாமல் இருந்து படுத்து போடும். இன்னும் இன்றைக்கு எனக்கு இயலாது, நான் சிக்கடிச்சு போட்டேன்னு என்ன நைட் டியூட்டிக்கு யாரோட அரேஞ்ச் பண்ணி தர சொன்னவங்க பார்ப்போம், யாரையும் பிடிக்க வேணும்.
அடியாப்பா, இன்றைக்கு பேங்க் ஹாலிடே இல்லை, நைட் ஷிஃப்ட்னா நல்ல சம்பளம் வரும். இன்றைக்கு போய் யாராவது சிக்கடிச்சு போட்டுருப்பாங்களே.
நல்ல பகுடிடாப்பா, சிக்னால நீ சிக்கடிக்கலாம், காசு வருதுன்னு போட்டு சிக்க தள்ளி போடிடுமே.
உண்டா நைட் ஷிஃப்ட்டு யாரையும் அரேஞ்ச் பண்ணணும்டா நான் செய்கிறேன். உண்டா நைட் டியூட்டியை முடிச்சு போட்டு எந்த டியூட்டியை நான் முடிச்சுட்டு வரேன்.
தீபன், உனக்கு என்ன பைத்தியம் மேலாப்பா?
நீ இன்னும் கல்யாணம் கட்டே இல்லை, உனக்கு அது இன்னும் விளங்காது. ஆனால் நான் குடும்பக்காரன், வருத்தமோ துன்பமோ உழைச்சிதான் ஆக வேணும். இல்லாட்டி ஊர்ல உள்ள குடும்பம் அவ்வளோதான்.
நான் குடும்பமாகினாலும் கூட உன்ன மாதிரி இருக்க மாட்டேன் மச்சான்.
என்ன மாதிரி யாரும் இருக்கக்கூடாது சரவணன். கல்யாணம் கட்டி நான் அறிய ரெண்டு மூணு வருஷம்தான் மனுஷி பிள்ளை என்று ஒன்றாந்திருப்போம். மற்றபடி இந்த வெளிநாட்டு வாழ்க்கையும் தனிமையும் தான் எனக்கு எழுதியிருக்கு.
வாழ்க்கைன்றது வாழ்றதுக்கு தான் தீபன். வாழாத வாழ்க்கை எங்களுக்கு என்னத்துக்கு சொல்லுவாப்போம்?
இதெல்லாம் கேட்க நல்லதா இருக்கு மச்சான், ஆனால் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. அங்கே இந்த குடும்பம் சிரிக்கணும்னு சொன்னா இந்த கஷ்டத்தை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள தான் வேணும்.
என்னவோ என்னென்றாலும் சொல்லு மச்சான். ஊர்ல இருந்து தங்கச்சி கோல் கொஞ்சம் போற மச்சான். ஹலோ ஹலோ பிரியா சொல்லுமா. சரி சரி ஓகே, அனுப்புறேன் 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 ஓகே.
என்ன அவன் தங்கச்சி என்ன காசு அனுப்பிட்டாமோ?
ம் அவள் கல்யாணம் கட்டிட்டாளடாப்பா. மனுஷன்காரன் ஏதோ பிஸ்னஸ் செய்ய போகிறாராம், அது கொஞ்சம் முதல் வேணுமா, கொஞ்சம் காசு அனுப்ப சொல்லி கேட்குறாள். ஆனால் எனக்கு இங்கே ஓவர் டிராஃப்டில் கிடக்கு.
கொஞ்சம் உண்டு எவ்வளவா எவ்வளோ மச்சான் வேணும்?
பத்து லட்சம் ரூபா வேணுமா இலங்கை காசு.
அப்போ கிட்டத்தட்ட ஐயாயிரம் பவுண்ட்ஸ். ம், எங்களுக்கு இது பெரிய காசு தான்.
என்ன செய்கிற மச்சான்? கேட்டுட்டாள், எப்படியாவது அனுப்பத்தானே வேணும்.
உண்ட நிலைமையை தங்கச்சி சொல்லிக்கலாம் தானே சரவணன்.
ம் சொல்லி விளங்குற நிலைமை இல்லைங்கிற நிலைமை தீவன். இது அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியுமாடாப்பா. அங்கே இருக்கிறவைக்கு காசை அள்ளி கொடுக்குற வெளிநாடுன்னு மட்டும்தான் தெரியும்.
எங்க எங்க மச்சான் திடீர்னு வலிக்கிற?
வேலைக்கு தான் வேறங்க காசு அநியாயமாக போய் கொஞ்சத்தையாவது உழைப்பான். சிறுக சிறுக சேர்த்தா தான் அப்போ இந்த அலுவலர்கள் முடிக்கலாம்.
டேய் சரவணன், சிக்கடிச்சு போட்டு வருத்தம் இல்லை படுத்தனே, பிறகு என்ன திடீரெண்டு?
சாரி மச்சான், இந்த ஷிஃப்டை நீ செய்ய கேட்ட நீ, ஆனால் ஆனால் இப்போ நானே செய்ய வேண்டி கிடக்கு.
அது பிரச்சனை இல்லை மச்சான். ஆனா
என்ன மச்சான்? ஆ என்ன ஆனா நக்கிற நாய்க்கு செக் என்ன சிவலிங்கம் என்னன்ற மாதிரி செலவுகள் கூட வரைக்கல எங்களுக்கு சிக்க என்ன டே ஆஃப் என்ன. ஓகே மச்சான் தீவன், நீ ரெஸ்ட் எடு. நம்ம என்ன தங்கமாக்கா திடீர்னு இந்த பக்கம் நீங்க
ஹவுஸ் ஓனர் வந்தால் என்னண்டு விளங்கும் தானே, எல்லாம் வீட்டு அலுவலாத்தான்.
வீட்டு அலுவலாயோ? சரி சரி, முதல்ல உள்ளுக்க வாங்குவன். நான் இப்போ வேலைக்கிறேங்கிறேன், நீங்கள் தீவன் இருக்கிறார், அவரோட காய்ச்சிங்கள் என்றால் பிறகு நான் நான் வந்து என்னன்னு கேட்பேன்.
நோ நோ நோ, இது ரெண்டு பேரையும் வச்சு கதைக்க வேண்டிய விஷயம் தம்பி. இந்த நேரம் வந்தா தான் ரெண்டு பேரையும் பிடிக்கலாம்ட்டு இந்த நேரம் வந்திருக்கிறேன்.
சரி சரி, உள்ளுக்க வாங்க வரக்கா, என்னடா வாரத்தில் கதைப்போம்.
ஆறுதலா கதைக்கிறதுக்கு என்ன தம்பி, இதெல்லாம் பழைய விஷயங்கள் தான். ஆ வணக்கம் தம்பி.
என்ன கான்ட்ராக்ட் முடிய போகுது, ரினியூ பண்ணணும், அவ்வளோதானே?
இல்ல தம்பி தீவன், அதுல இன்னொரு சிக்கல்.
என்ன சிக்கலா? என்ன சிக்கல்? என்ன தங்கமாக்கா, ஒரு மாத தவணையில வீட்டை விட்டு ஒழும்ப சொல்ல போறீங்க போலையா?
இல்லை, அது என்னென்றால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு ரூம்ல தானே இருக்கிறீர்கள் தம்பி. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தர வாடகை எனக்கு மோர்கேஜ் கட்ட காணாது தம்பி.
அப்போ அப்போ பின்ன என்ன வாடகையை கூட்ட போறீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி உண்டு, இந்த வீட்டை ஃபுல்லாக ரெண்டுக்கு கேட்டவ. அதுதான்
நான் நினைச்சது சரிதான், வீட்டை விட்டு அழுப்ப போறீங்க என்ன?
நானும் வாழத்தானே வேணும் தம்பியவ. அப்படி உங்களுக்கு இங்கே இருந்தாலும் விருப்பம் இல்லை என்றால் முழு வீட்டை நீங்களே பாவிச்சு கொண்டு எனக்கு வாடகையை தந்தால் எனக்கு ஓகே.
முழு வீடும் எங்களுக்கு கூடையக்கா, அது கட்டாது.
ஒரு ரூமை மட்டும் உங்களுக்கு கொடுத்து போட்டு பேசாமல் இருக்கிறது எனக்கு கட்டாது.
அந்த ஃபேமிலியோட இருக்க கழிச்சு பார்க்க இயலாதா? இப்படி ஒரு ரூமில் நாங்கள் இருக்கிற மட்டும் மற்ற ரூம்ஸையும் வீட்டையும் அவையில பாவிக்க சொல்லியும்.
அவன் என்ன தம்பி அப்படி கேட்கறது? அப்படி கேட்டாலும் அதே பண்ணுவினாமே. அதே ஒரு ஃபேமிலி இல்லை, தங்கி இருக்கத்தானே விரும்புவினோம்.
அது என்னண்டாக்கா எங்களுக்கு கொஞ்சம் காசு கொஞ்சம் டைட்டா இருக்குது. உடனே அட்வான்ஸ் கொடுத்து வீடு எடுக்கிறேன்டா கொஞ்சம் கஷ்டம் என்ன?
என்ன நியாயம் தம்பி நீங்கள் சொல்றீர்கள்? நீங்கள் உங்களோட லாபத்தை பார்க்குற மாதிரி தானே நானும் எந்த லாபத்தை பார்ப்பேன்.
அது அது சரியக்கா. ஆனா ஆனா நாங்கள் நாங்கள் உங்களை குறை சொல்ல இல்லை. என்னடால் திடீரென்று
என்ன தம்பி திடீரெண்டு திடீரெண்டு அடிக்கடி சொல்றீங்கள்? நானெல்லாம் திடீரெண்டு சொல்ல இல்லை, ஒரு மாசம் தவணை வந்துதான் சொல்றேன்.
அது சரியாக்கா, எங்க ரெண்டு பேருக்கும் ஓய்வு இல்லாத வேலை, ஓஃப் எடுப்பதும் சரியான கஷ்டம். அதான் ஒரு மாசத்துல எப்படி வீடு எடுக்கிறேன்னு தான்.
இங்க பாருங்க தம்பி தீபன், இது உங்களோட பிரச்சனை. எந்த தலையில இதொண்டையும் கட்ட வேண்டாம். ஒன்றில் நீங்கள் முழு வீட்டையும் எடுங்கோ, இல்லை வேறு ஒரு வீட்டை பார்த்து கொண்டு ஒரு மாசத்துல விட்டுட்டு போங்கோ. எனக்கு ஒரு கிழமையில பதில் சொல்ல வேணும்.
இல்லை என்னடா தங்கமாக்கா,
எனக்கு ஒன்றும் சொல்ல வேண்டாம் தம்பி, எனக்கு நேரம் போகுது, நான் போக வேணும், நேரம் வேலைக்கிறங்க வேணும். ஒரு கிழமையில நான் ஃபோன் பண்றேன், என்னென்று முடிவே எனக்கு சொல்லுங்க.
இரு மச்சான் சரவணன், நான் உன்னோட வாரேன்.
நீ எங்க மச்சான் வலிக்கிற எந்த நேரம்? உனக்கு வேலை முடிஞ்சல்ல?
இதுல போய் இந்த ஷாப் விண்டோல இந்த வீடு வாடகை கொடுக்குறாக்கள்கிட்ட ஃபோன் நம்பர் இருக்கும், அதில் ஒன்றை பார்த்து அடிச்சு பிடிப்போம். இப்போ தொடங்கினதானே ஒரு மாசத்துல முடியும் என்ன?
பாப்போம், நானும் நாலஞ்சு இடத்துல தேடுறேன். உந்த மனசோட நீ இருக்கலாம் மச்சான்.
கொழும்புல இருந்து என்ன மனுஷி.
ஹலோ, நான் வனஜா கதைக்கிறேனுங்கோ.
நான் அந்த வீடு போய் பார்த்து நான் நல்ல ஏரியா, முன்னுக்கு ஒரு நல்ல கார்டனும் இருக்குது. வீடு ஃபுல்லா ஏசி போட்டிருக்கிறோம். முதல் இருபத்தையாயிரம் ரூபான்னு தான் சொன்னவே, ஆனா இப்ப தண்ணி தண்ணி பில் கரண்ட் பில் எல்லாம் சேர்த்து கூட வருமாம். நான் பரவாயில்ல ஓமன்னு சொல்லி போட்டேன். காசை பார்த்து என்னப்பா செய்யறது? எந்த மனுஷன் london ல இருக்கேக்க நான் இங்க கௌரவமா இருந்தா தானே எனக்கும் பெருமை உங்களுக்கும் பெருமை.
சரி சரி, நான் கதியை காசு அனுப்புற வழியை பார்க்குறேன். அப்போ எல்லா பில்ஸோடையும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு மூன்றரை நாலு லட்சம் வரும் போல.
வீட்டு ரிப்பேருக்கு கொஞ்சம் காசு முடியும் போல இருக்கு மகன். அம்மாவுக்கு ஒரு லட்சம் அனுப்பி விடுறீங்களா?
எனக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபா வேணுமண்ணா, ப்ளீஸ் ஒருக்கா அனுப்பி விடுறியா?
ஃப்ரெண்ட்ஸோட பிக்னிக் கொண்டு போகணும், ஒரு ஒன் லேக்.
கோர்ஸுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா, என்ஜாய்மெண்ட்டுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா.
அதுக்கப்புறம் ஒன்றேயும் காணும் இல்லையே, பாத்துக்கிட்டு கொஞ்சம் அனுப்பி வைங்களேன்.
நீ இப்போ காசு அனுப்பினாலும் பரவாயில்ல, எப்படி ஆறு வருஷத்தில் அவள் பெரிய பிள்ளை ஆயிடுவா தானே.
காசை பார்த்து என்ன செய்யறது? தேவையண்டா செய்யத்தானே வேணும்.
இவர்களின் உமிழ்நீர்கள் ஒரு இலையுதிர் காலத்தில் வறண்டு போவதையும் இந்த நெஞ்சுகள் ஒரு பனிமூடத்தில் திமிரி அழுவதையும் எங்கள் தேசத்து வீதிகளின் ஆடம்பர கதவுகள் அறிந்து கொள்வதில்லை. நெட்டுயிர்த்து மூச்சுவிடும் சூடான சுவாசங்களும் வியர்வைகளால் எழுதும் உயிரோவியங்களும் கண்டம் கடந்த ஆசியாவின் சின்ன தீவின் புரிதல்களுள் அடக்கப்படுவதுமில்லை. கையடக்க தொலைபேசியின் வம்பளத்தலுக்கும் ஆடம்பர ஒப்பனைகளில் வெளிறித் தெரிதலுக்கும் இந்த பனிவிழும் தேசத்தில் அடகு வைக்கப்படுகிறது இந்த மனிதர்களின் தூக்கமற்ற இரவுகளும் ஏக்கமுற்ற இதயங்களும். எனவே இந்த மேற்புலத்து கொல்லைப்புறங்களில் மெல்ல மெல்ல தேனெடுக்கும் என் தேசத்துக்குரியவர்களே, வாருங்கள். இனியாவது நாங்கள் கால்கடுக்க நடந்ததையும் முதுகு முறித்து சுமை சுமந்ததையும் இந்து சமுத்திரத்தின் முத்துக்குரியவர்களோடு அவசர பகிர்வு செய்து கொள்வோம். இல்லையேல் ஆடம்பரங்களோடு பழகிப் போகும் அவர்களுக்கு இந்த கல்வாரி பயணம் இறுதி வரை தெரியாமலே போய்விடும்.
எண்ணில் அடங்காத சாதனை நீ செய்தாய் என்ற புகழ் பாடல் pidikkala. புன்னகைகள் சிந்த நேரம் இல்லை என்ற சின்னத்தனங்களும் pidikkala. என்னிலும் பெரியவன் இல்லையே இந்த மண்ணிலே என்பது pidikkala. என்னிலும் பெரியவன் இல்லையே இந்த மண்ணிலே என்பது pidikkala. மண்ணில் அழிவாகும் மேனியினை காட்டும் காம உலகத்தை pidikkala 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 pidikkala, ஒண்ணுமே pidikkala. இந்த மண்ணுடை மானுடர் புண்ணுடை நெஞ்சினை தன்னிலை மாறியே ஓடி அலைவதை pidikkala, ஒண்ணுமே pidikkala.